கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க் கல்வி நிறுவனங்கள் சார்பில் உலக சாதனை. போதைப் பொருள் இல்லா கோவை உலக சாதனையாக போதைப் பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்த கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க் கல்வி நிறுவனங்கள் இணைந்து டிஜிட்டல் வடிவிலான போதைப் பொருள் எதிர்ப்பு உறுதிமொழியை அதிக அளவில் மாணவர்கள் ஏற்றுக்கொண்டு உலக சாதனை படைத்தனர். இதில் மாணவ மாணவியர்கள் டிஜிட்டல் வடிவில் உறுதிமொழி அளித்தனர். மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நாலு மாணவர்களிடம் உறுதிமொழிகள் பெறப்பட்டதில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து உறுதிமொழிகள் ஏற்கப்பட்டன. இந்த முயற்சியையும் பதிவையும் உலக பதிவு யூனியன் ஏற்றுக்கொண்டு உலக சாதனையாக அங்கீகாரம் அளித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் உள்ள நூற்றி எண்பது கல்லூரிகள் இந்த சாதனை முயற்சியில் பங்கேற்றன. சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினமான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் இருபத்தி ஆறில் இந்த இயக்கம் துவக்கப்பட்டது. டிஜிட்டல் வடிவில் உறுதியேற்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி துவக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைவு பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இறுதியில் ஒரு லட்சம் உறுதியேற்பை எட்டியது. உலக சாதனை யூனியன் பிரதிநிதி கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் கோவை மாநகர காவல்துறை பார்க் கல்வி நிறுவனங்களுக்கும் சான்றிதழை வழங்கினர். இதில் பங்கேற்ற கல்லூரிகளைச் சேர்ந்த ஆயிரம் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு போதைப் பொருள் இல்லாத கோவையின் பிரதிநிதிகளாக நியமிக்கப்படுவர். இவர்கள் மாணவர்களிடையே போதைப் பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு போதைப் பொருட்கள் உள்ளனவா என்பதையும் கண்காணிப்பார்கள். மாணவர்களுக்கான ஹெல்ப்லைன் ஒன்றும் உருவாக்கப்படும். சான்றிதழ் வழங்கும் விழா கருமத்தம்பட்டியில் உள்ள பார்க் கல்வி நிறுவனங்களில் வளாகத்தில் நடைபெற்றது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.